பூவிலே பிறப்பான், நாவிலே கலப்பான், மருந்தாவான் விருந்தாவான். அது என்ன? தேன். பூவிலே பிறப்பான், நாவிலே கலப்பான், விருந்தாவான், மருந்தும் ஆவான். மருந்தெல்லாம் தேன்ல தானே குழைச்சு சாப்பிடுவோம், அதுக்கு தான். வாயால் இழைவான் மந்திரவாதியும் இல்லை, கிளைக்கு கிளை தாவுவான் குரங்கும் இல்லை, வலை விரித்து பதுங்கி இருப்பான் வேடனும் இல்லை, அவன் யார்? இப்போ வாயால் இழைவான் அப்படின்னாக்கா ரெண்டு அர்த்தம். இந்த வாயில மந்திரத்தை சொல்லி நம்மள அப்படியே நம்மளுடைய வசத்தை இழக்க செய்பவன் மந்திரவாதி. ஆனா இந்த வாயிலேந்து வர நூலை வச்ச ஒரு வீடு கட்டும் சிலந்தி. அதுதான் இந்த பழமொழியை நான் ஏன் விடைய சொல்றேன்னா, இதுக்கு போய் நீங்க மண்டையெல்லாம் குடஞ்சுக்க வேண்டாம், தெரிஞ்சு வச்சுக்கிறதுல தப்பு இல்லை. கிளைக்கு கிளை தாவுவான் குரங்கும் இல்லை. ஏன்னு கேட்டா நம்ம அந்த சிலந்தி வலை அழகா கட்டிட்டு அது அழகா அதுல அப்படியே போயிடும். அப்புறம் பதுங்கி இருக்கும் வேடனை போல ஏதான ஒரு எறும்போ ஈயோ வந்து உக்காந்துச்சு அப்படியே பிடிச்சுக்கும். அதை வந்து எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க பாரு. வாயால் இழைவான் மந்திரவாதி இல்லை. ஆக்சுவலி வீடு கட்டுவான், என்ன வீடு கட்டி மத்தவனை கட்டி வைப்பான்லாம் கூட சொல்லுவாங்க. இதுக்கு மேல நீங்களா உங்களுடைய சில சில விஷயங்களையும் சேர்த்து சொல்லி அந்த குழந்தைங்களுக்கு புரிய வைக்கலாம்.